என்ன கோரிக்கை? தேவர் திருமகனாரை வந்து தவறா பேசிய நபர் வந்து கைது செய்ய சொல்லி உட்கார்ந்து
பன்னெண்டு நாள் ஆயிட்டு சுதந்திர போராட்ட தியாகியும் தேசிய தலைவரையும் தரக்குறைவாக பேசிய நபர் மீது இதனால் வர மாவட்ட எல்லா மாவட்டத்திலுமே மனு அளித்திருக்கோம்.
ஆமா.
ஆனால் இதனால் வர எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
இதுவரைக்கும் கைது நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து சமூகத்தின் சார்பாக போராடக்கூடிய தேசிய கட்சி சார்பாக போராடக்கூடிய நபர்கள்லாம் முடக்குறாங்க. இதெல்லாம் கண்டிச்சு நடவடிக்கை எடுக்க நாங்கள் பலமுறை முறையிட்டோம். ஆனால் நடவடிக்கை எடுக்கல. அதனால காத்திருந்து நடவடிக்கை எடுக்காம பார்க்க போறோம்.
சரி, இங்க வாங்க. பெட்டிஷன் கொடுக்கணும்னா அங்க வாங்க.
இல்லை, நான் காத்திருக்கோம்.
இங்க வாங்க, சொன்னா கேட்கணும்.
இல்லை, எல்லா பெட்டிஷன் எத்தனை பெட்டிஷனாக கொடுத்தாச்சு மேடம். எஸ்பி அளவில் மாவட்ட ஐஜிபி
சரி,
சரி, ஆ சரி.
எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
என்னன்னு சொ- சொல்லுங்க, வாங்க. வாங்க இந்த பக்கம்.
பாண்டி, தென் தமிழர் கட்சி நெல்லை மாவட்ட பொறுப்பாளர். எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தாச்சு, டிஎஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தாச்சு, எல்லா பக்கமும் கொடுத்தாச்சு மேடம்.
சரி வாங்க, சொன்னா கேளுங்க.
கேட்க கொடுத்துருக்கு, அதுக்கு நடவடிக்கை இல்லைன்னு தான் நாங்கள் உட்காந்துருக்கோம்.
அதான் வந்து
கொடுத்துமே
ஒரு
வாங்க, என்னன்னு கேட்கணும்னா
நடவடிக்கை இல்லையே மாதிரி சும்மா
தேசிய ஒரு தேசிய
வாங்க அந்த பக்கம்.
சும்மா கொடுத்து எல்லாத்துக்கும் ஆ கொடுத்து என்ன செய்ய?
ஒரு தேசிய தலைவர் வந்து அவமதித்து இத்தனை நாள் ஆச்சு, இது வரைக்கும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளல.
அதை நாங்கள்
அவர்படி சட்டப்படியா நடவடிக்கை மேற்கொள்ளல. மற்றபடி ஜனநாயக முறையில போராடக்கூடிய நபர்கள் வந்து ஒடுக்கக்கூடிய நோக்கத்துல வந்து தொடர்ந்து
ஆர்ப்பாட்டத்தை கேட்டா பெர்மிஷன் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிங்க. நடவடிக்கை எடுக்க சொன்னாலும் நாங்கள் நடவடிக்கை எடுத்து ஏற்கனவே மனு கொடுத்தாச்சு. பத்து நாளா எல்லா மாவட்டமும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க அடுத்த கொண்டு மனு கொடுங்க கொடுங்கன்னா கொடுத்து என்ன செய்ய? அந்த கொடுக்குற மனுக்கு என்ன செய்வீங்கன்னு தெரியல.
நாங்க
நாங்கள் இப்போ மனு எல்லா எங்களுடைய அமைப்பு சார்பாக
ஜனநாயக சார், நாங்க எளிய மக்கள். நான் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்து இது பன்னெண்டு நாளா மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். நாங்க உட்கார்ந்தாட்டி இந்த அரசுடைய கவனத்தை ஈர்க்க முடியுமான்னு பார்க்கோம். இல்ல இதே மாதிரி அவங்க அவங்கள எதுவுமே செய்யலை. ஆனா எங்களை அடிச்சு இப்போ காவல்துறை வண்டியில ஏற்றலாம் ஏற்றலாம். அதுக்கு அச்சப்படக்கூடிய ஆட்கள் இல்லை. நாங்க ஜனநாயக வழியா போராடிக்கிட்டு இருக்கோம். காலவரையிட்டு உண்ணாவிரதம் இருக்கோம்.
மனு எல்லா பக்கமுமே எல்லா அமைப்புல இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒரு சம ஜாதி ஒரு தூண்டுதலா பேசும் நடவடிக்கை மேல இதனால எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்ப அடுத்தடுத்து நாங்கள் மனு கொடுத்து என்ன செய்ய?
சாட்டை துரைமுருகன் மேல பாஞ்ச நடவடிக்கை, சவுக்கு சங்கர் மேல பாஞ்ச நடவடிக்கை, நடிகை கஸ்தூரியை மேல பாஞ்ச நடவடிக்கை.
இது வந்து நெல்லை மாவட்ட காவல்துறைக்கு தான் அசிங்கம். ஒரு ஒரு நபரை பிடிக்க முடியல பத்து நாளா அப்படின்னா இது யாருக்கு? காவல்துறைங்கிறது தமிழ்நாட்டு காவல்துறைங்கிற பேர் பிரிச்சிருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல காவல்துறை பண்ணுவாங்கன்னா அது அவங்களுக்கே அசிங்கம். பத்து நாளா அங்க எல்லா மாவட்டத்திலும் நான் மனு கொடுத்துருக்கோம், அது இன்னைய வரை பிடிக்க முடியல அப்படின்னா அப்ப இவங்க தோந்தான் நிற்காங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பொதுமக்கள் பேச முடியாத சூழ்நிலையை இவங்க உருவாக்குறாங்க. ஏன் அவங்க அவர் மீது நடவடிக்கை இல்லை அப்படின்னு. தேசிய தலைவரையும் சுதந்திர போராட்ட தியாகிகளையும் இழிவுபடுத்தும் விதமாக பேசிய செந்தில் நபரை சுமார் பத்து பத்து நாள்களாக எல்லா மாவட்டங்களிலும் நாங்கள் தொடர்ந்து எங்களது தேவரநாயகர் சமுதாய அமைப்பு சார்பாக எல்லா இடத்திலும் மனு அளித்தோம். ஆனால் இது நாள் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதனால் நாங்கள் தற்பொழுது மனு அளித்தாலும் எந்த ஒரு நடவடிக்கைகளாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.
நானே போடுவோமா? இட்டலி இட்டலி இருக்கல பக்கத்துல.
இதற்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு சமூகத்தை இழிவாவோ உயர்த்தி பேசணும்னு நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் அவர் வந்து தர சுதந்திர போராட்ட தியாகிய தரகுறா பேசிய நபர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரு?
பாண்டி, தென் தமிழர் கட்சி நெல்லை மாவட்ட பொறுப்பாளர்.
கடந்த வாரம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றியும் நான் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பற்றியும் அநாகரிகமான முறையில் சட்ட சுதந்திர சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்கவில்லை என்றும் உண்மைக்கு புறம்பாக அவதூறுகளை பரப்பக்கூடிய வகையில் திட்டமிட்டு சாதிய மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் சாதியவாத நோக்கத்தோடு மள்ளர் பேராயத்தின் ஒருங்கிணைத்த ஆர்ப்பாட்டத்தில் தேவர் திருமணங்கள் பற்றி தவறாக பேசினார்.
நீ நீ சரி பாண்டி, யார் சரி பாண்டி இதுல? நீ உங்க பேர் என்ன? பாண்டி. பாண்டியா? தென் தமிழர் கட்சி. எனக்கு ஆணையபுரம். ஆணையபுரம். கெட்டிடுங்க.
மேற்படி அநாகரிகமான செயல்பாடு குறித்து தமிழ்நாடு எங்கிலும் பல்வேறு அமைப்புகள் சார்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்படி புகார்கள் மீது எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இதுவரை காலம் தாழ்த்தி தமிழ்நாட்டில் தேவையற்ற பதற்றத்தை உருவாக்கக்கூடிய நோக்கத்தில் தமிழ்நாடு காவல்துறை செயல்படுகிறது. பல்வேறு புகார்கள் மற்றும் நூதன போராட்டங்களை எடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத தமிழ்நாடு அரசின் மெத்தன போக்கை கண்டித்து காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்கும். போராட்டத்தினுடைய கோரிக்கையை ஏற்று அரசு கைது செய்வதற்கான உடனடியாக கைது செய்வதற்கான உத்தரவாதம் அளித்தா மட்டும்தான் எங்களுடைய போராட்டத்தை இருப்போம். மேற்கொண்டு காவல்துறை எங்களை கைது செய்ய முயற்சித்தா நாங்கள் ஜனநாயக வழியில் போராடுவோம். காலவரையற்ற உண்ணாவிரதம் இருப்போம். சாகு வரைக்கும் போராடுவோம்.
இன்னைக்கு எந்தெந்த அமைப்பெல்லாம் போராட்டம் பண்ணிருக்காங்க?
நான் சீர்மரபினர் உரிமை மீட்பு இயக்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் நாரைக்கிணறு சீனி பாண்டியன் அண்ணன் வந்து தென் தமிழர் கட்சியினுடைய நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் ஆனைப்பபுரம் பாண்டி. நன்றி.
நான் அந்த வண்டியில மண்ணை நினைச்சிட்டு வா, நான் குளிக்கேன். மாறின மேடம், ஒரு விஷயம் வீடியோ எடுத்திருக்காங்க, நாங்களும் சொல்லாம செய்யறோமா?
மேடம் அவன் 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 ஏதாட்டி போராடினானா மேடம்? அவன் போராடினானா
ஆ, அவன் எடுத்தோட மட்டும் நீங்க இது பண்ணுவீங்க, அர்த்தம் என்ன அர்த்தம் மேடம்?
மேடம்?
ஆ, ஏடா, இது இது இல்ல, இல்ல, ஆகக்கூடாது.
ஏக்கா, அவன் போராடவே இல்லை, அவன் தூரம் தான் நின்னான்.
நாங்க ஏறோம் போராட்டம் பண்ணாலும் நாங்க மட்டும் தான்.
நாங்க ரெண்டு பேரும் ஏறுதோம், நாங்க ரெண்டு பேரும் ஏறுதோம் மேடம்.
நான் நாங்க ஏறுறோம். அவன் என்ன செஞ்சான்? வீடியோ எடுத்து ஆளுக்கு நீங்க அப்ப வீடியோ உங்களுக்கு பண்ணலையா?
மேடம் மேடம் உச்ச மேடம்
அப்படி கிடையாது. நீங்க நீங்க நாலு இல்ல, அதை விடு, இல்ல விடு, நீ விடு, நான் பாத்துக்கிறேன்.
மேடம் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு மேடம் விடுங்க விடுங்க உச்ச நீதிமன்றத்துடைய
நீங்க இதை முடிக்க நினைக்கலா இல்ல வழக்கு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. நாங்க நாங்க ரெண்டு பேரும் ஏறுறோம், நாங்க அதுக்கு தயாரா தான் வரோம். நீ போ. நாங்க ஏற மாட்டோம் சொல்லுங்க, நாங்க தான் உங்களுக்கு ஒத்துழைக்காம.
நான் ஏறல, நான் இந்த கைதுக்கு அண்டி நான் இங்க போராட வரல. இந்த போராட்டம் கைதாகும் எனக்கு தெரிஞ்சுதான் போராட வந்திருக்கேன்.
மேடம், நாங்க ஐநூறு பேர் தேவைகளுக்கு வந்து போய் நாங்க அரெஸ்ட் ஆகி தான் வரோம்.
ஒரு ஜனநாயக
அது தெரியாம நடக்காம நீங்க வீடியோ எடுக்கிற மிரட்டுனா என்ன அர்த்தம்? குற்றவாளியை கைது பண்ண முடியல. இல்லைன்னு எடுத்தா மேடம், நீங்க அவனை போட்டு மிரட்டுனா என்ன அர்த்தம் மேடம்? கைது செய்யறதா கைது செய்யல, நாங்க ஒத்துழைக்க தயாரு, நாங்க வாண்டட தானே வரோம். இல்ல, அவன் வீடியோ வாங்குற பேர்ல அவனை விட அறிவு முறை கிடையாதா?
இதுல ஒரு வீடியோ எடுக்கணும்.
போங்க, ஏறு. அங்க விசாரிச்சு அனுப்புவாங்க, போங்க. ஏறு. சொல்றேன், ஒரு கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாட்டேன். உட்காரு, ஏறு, ஏறு, தள்ளு.
ஏறதான் உட்கார்றாங்க.
ஏறு.
கொலை பண்ணல.
ஏறு.
வண்டி
தள்ளி உட்காரு. ஏப்பா, கூட ஒரு போலீஸ் பாப்பா.
அதானே கேட்டேன். எடுக்கிற முதல்லயே.